Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நிறைய நேரத்தில் நீ சோர்ந்து இருந்திருக்கிறாய். அந்த நேரத்தில் எல்லாம் நான் உன்னை தூக்கி விட்டிருக்கிறேன். ஆனாலும் சில சமயம் என்னை நீ மறந்துவிட்டு கண் கலங்கி கொண்டுதான் இருக்கிறாய். கண் கலங்க வேண்டிய அவசியமானது எப்பொழுதும் உனக்கு வேண்டாம். ஏனென்றால் உனக்கு அம்மாவென்று ஒரு ஆள் இங்கு இருக்கேன். அதாவது யாருமே இல்லை, நமக்காக ஒரு நபர் கூட இல்லையே என்று இருப்பவர்கள்தான் அழ வேண்டும். ஆனால் உனக்காகவே உன்னுடைய வீட்டில் எப்பொழுதும் உன்னை பார்த்து கொண்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அதிலிருந்து காப்பாற்றிக் கொண்டு நான் இருக்கும் பொழுது யாருமே இல்லை நமக்காக என்று ஒரு எண்ணம் உனக்கு எப்பொழுதும் வந்துவிடக் கூடாது. உன்னுடைய ஏற்றத்திலும் இறக்கத்திலும் உன்னுடைய வாழ்க்கை முழுவதிலும் இந்த வாராகி உனக்கு இருக்கிறேன். இனிமேலும் நிச்சயமாக இதே போலவே இருப்பேன். பொன்னான என் தங்கமே, காலம் முழுவதும் உன்னை சோதித்து உன்னை எப்பொழுதும் கஷ்டப்படுத்துவேன் என்று மட்டும் ஒரு நாளும் நீ நினைத்து கணக்கு போட்டு விடாதே. ஏனென்றால் கண்டிப்பாக உன்னை தூக்கி விடுவதற்குத்தான் எனக்கு முழு மனதும், உன்னை இறக்கி விடுவதற்கான ஒரு விஷயம் கூட என்னிடம் கிடையாது. இன்னொரு விஷயத்தை நீ இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தாயாக இருப்பவள் தன்னுடைய பிள்ளைகளை நன்றாக வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பாள். அதே போலத்தான் நான் உன்னை வாழ வைக்க நினைக்கிறேன். உன்னை இந்த பூமியில் படைத்து ஒரு மனிதனாக ஆக்கி உனக்கு நினைவு திறந்த பிறகு இந்த வாராகி இடம் அழைத்து இந்த வாராகி பக்தனாக மாற்றி இருக்கிறேன் என்றால் நீ எவ்வளவு பெரிய கொடுத்து வைத்தவள் என்று நீயே பார். உன்னுடைய வீட்டில் நான் ஒரு முழுமையாக ஒரு நபராகவே இருக்கிறேன். அதாவது தெய்வமாக இல்லை, உன்னுடைய வீட்டில் ஒரு அம்மாவாக இருந்து உன்னை எந்த அளவு வாழ வைக்கிறேன் என்பதை நீயே பார். என்னுடைய தெய்வ பிள்ளையே, நீ என்னுடைய பிள்ளை. எனக்கு நீ முழுமையாக மனம் நிறைந்த என்னுடைய பிள்ளை. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்தி காட்டுவேன். பொறாமை படித்த நிறைய பேர் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழும் நிலையை கண்டு மிக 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 சந்தோஷப்படலாம். அதாவது பார்த்தியா, இவள் இப்படி ஆகிவிட்டாள், அப்படி ஆகிவிட்டாள் என்று ஒவ்வொருவரும் சந்தோஷப்படலாம். சந்தோஷப்பட்டு போகட்டும், கொஞ்ச நாள் தானே உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. அதாவது அவர்கள் கொஞ்ச நாளாவது சந்தோஷப்படட்டுமே. ஏன் என்று தெரியுமா?
வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையை கண்டும் துவண்டு விடாதே. இப்பொழுது கஷ்டப்படுகிறாய், இந்த நிலையை கண்டும் நீ துவண்டு விட வேண்டாம். இந்த நிலையும் கட்டாயமாக மாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த நிலை வேண்டும் என்று நினைக்கிறாயோ, எந்த நிலை உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டு இருக்கிறாயோ, அனைத்து நல்ல நிலையும் உன் வாழ்க்கையில் வரும். பொறுப்பான என்னுடைய அழகான பிள்ளைக்கு இனிமேல் நடக்க போகும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ கண்டால் மிக மிக மிரண்டு போகும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழ ஆரம்பித்து விடுவாய். உன்னை யாரெல்லாம் பார்த்து நீ செய்ததுதான் தவறு, உன்னுடைய குடும்பத்தில் நீ செய்த விஷயங்கள் தான் தவறு, இதுதான் தவறு, அதுதான் தவறு என்று சொல்லி உன்னுடைய மனதை மேலும் மேலும் காயப்படுத்தினார்களோ, எல்லா விஷயத்திலையும் உன்னுடைய வாழ்க்கையை கசப்பான ஒரு இடத்திற்கு தள்ளினார்களோ, அவர்கள் எல்லாருமே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து, நாம் இவளை தப்பான ஒரு கணக்கு போட்டு விட்டோம், இவள் இவ்வளவு பெரிய திறமைசாலியா, இவ்வளவு விஷயத்தை தனியாளாக யாருடைய துணையும் இல்லாமல் தைரியமாக செய்கிறாளே என்று நினைத்து அவர்களை பிரமிக்கும் வகையில் உன்னுடைய வாழ்வில் பேரின்பத்தை நீ அடைவாய். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது வெறும் ஆறுதல் வார்த்தையோ இல்லை உன்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் உனக்கு நான் வெறும் மனதில் இருக்கும் ஒரு ஆறுதலுக்காக சொல்கிறேனோ என்று நினைக்காதே. நான் ஆறுதலுக்காக யாருக்கும் வாக்கு தருவது கிடையாது. நடக்க போகும் விஷயத்தை தான் முன்பு சொல்கிறேன். அதுவும் எதற்காக என்றால், நீ எல்லா விஷயமும் நடக்காது நடக்காது என்று அந்த ஒரு விஷயத்திற்கு அதிகமாக நீ சக்தியை கொடுப்பதினால்தான் நான் அப்படி உனக்கு இந்த விஷயத்தை சொல்கிறேன். நல்ல விஷயத்தை பற்றி யோசி. அதுவும் நான் இப்பொழுது உனக்கு நடக்கப் போகிறது என்று ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறேன் அல்லவா, அந்த விஷயத்தை பற்றி யோசி. நிச்சயமாக உன் வாழ்வில் பேரின்பத்தை நீ கட்டாயம் அடைவாய். வாழ்வில் இனிமே எந்த ஒரு நிலையிலும் கஷ்டங்கள் வராமல் நான் பார்த்து கொள்வேன். தேடிக்கொண்டு இருந்த அனைத்து சந்தோஷங்களையும் நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு தருவேன். எத்தனை நாள்தான் நீயும் ஏதேதோ நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருப்பாய். பொறுப்பான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் வரும் அனைத்து விஷயங்களும் அற்புதமாகவே இருக்கும். நான் சொன்னால் நீ இப்பொழுது நம்ப மாட்டாய். ஆனால் கூடிய சீக்கிரமாகவே அனைத்து விஷயத்தையும் நீ நம்புவாய். பார்ப்பார் என்னென்னலாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது, எந்த விஷயத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ காணப்போகிறாய் என்பதை பொறுத்திருந்து வேடிக்கை மட்டும் பார். புரிகிறதா என் தங்கமே? எதையும் நான் எப்பொழுதும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. எல்லாமே உன் வாழ்வில் மாறட்டும். எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கட்டும் என்று வாழ்த்துகிறேன். புரிகிறதா என் தங்கமே? தேடி தேடி ஒவ்வொரு விஷயத்தையும் அலைகிறாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் மிக அற்புதமாகவே இருக்கும். உன்னுடைய தாழ்வு மனப்பான்மை, அதாவது என்னிடம் இருப்பது அவரிடம் இருப்பது என்னிடம் இல்லையே, என்னிடம் மட்டும் ஏன் எல்லா குறைகளும் கொடுத்தீர்கள் என்று அந்த நினைப்புகளானது உன்னை விட்டு போகும் அளவுக்கு, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் பிரமிக்க வைக்கும் அளவுக்கு, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் மிக மிக திருப்பத்தையும் கொண்டு வந்து தரும். நம்புங்கள். வாழ்வில் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை பார்க்கிறீர்கள் என்பதை நீங்களே வியப்போடு பார்ப்பீர்கள். இந்த வாராகி மீது நம்பிக்கை இருக்கிறது என்றால் நிச்சயமாக அனைத்து விஷயங்களையும் நீங்கள் நம்புவீர்கள். நிச்சயம் உன் வாழ்வில் எத்தனை விதமான நல்லதுகளை செய்கிறேன் என்று வேடிக்கை மட்டும் பார். எப்பொழுதும் உன் கூட இருந்து உனக்கு தேவையான அனைத்து முடிவுகளையும் எடுத்து உன்னை வாழ வைப்பேன். உனக்கு தேவையானதை கொடுத்து உனக்கு என்னுடைய திட்டங்கள் அனைத்தையும் புரிய வைத்து உன்னை வாழ வைப்பது என்னுடைய கையில் எல்லாம் இருக்கிறது. அதனால் எதையும் நினைத்து நீயாக போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய வாழ்வில் அனைத்தும் நடக்கட்டும். அனைத்து விதமான தேடல்களும் உனக்கு கிடைக்கட்டும். எதையும் உன்னால் வெளியில் சொல்ல முடியாமல் தவித்து கொண்டு இருந்த அனைத்து கஷ்டங்களும் போய் சந்தோஷங்கள் உன் வாழ்க்கையை தேடி வரட்டும். புரிகிறதா? நல்லதே செய்வோம். ஜெய் வாராகி.